கெட்டி மேளம் சீரியல்ல ஒரு குட்டி ப்ரோமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அஞ்சலி மகேஷையே நினைச்சிட்டு இருக்காங்க. அப்ப துளசி கேட்கறாங்க, என்ன எங்களையெல்லாம் விட மகேஷ் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்காங்கன்னு கேட்கறாங்க.
ஆமாக்கா.
ஆமாக்கா, அவரு நம்ம குடும்பத்தையே ரொம்ப ரொம்ப நேசிக்கிறாரு, அதனால எனக்கு மகேஷ் ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாங்க அஞ்சலி. காலம் போற அவர் கூட தானே நீ வாழ போற, இனிமே அவருக்கு பிடிச்ச மாதிரியும் அவர் நமக்கு பிடிச்ச மாதிரியும் நடந்துக்கிறதாண்டி வாழ்க்கை, மற்றவங்களை பத்தியெல்லாம் இனிமே யோசிக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்கிறாங்க. இருந்தாலும் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டயெல்லாம் அவங்களையெல்லாம் விட்டு பிரியறதுக்கு எனக்கு கொஞ்சம் மனசுக்கு வருத்தமா இருக்கு. இதுலயும் கவின் பாரு, காலேஜுக்கு சரியா வரவும் மாட்டேங்கிறான், நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான், என்ன ஆச்சுன்னே தெரியலக்கா. சரி பரவாயில்ல விடு, நாளைக்கு காலேஜுக்கு வந்தா பாத்துக்கலாம் பேசிக்கலாம், விட்டுடி, அவங்களையே நினைச்சிட்டு இருக்காதீங்கிறாங்க துளசி. கவின் அஞ்சலியே நினைச்சு, ச்சே என்னோட காதலை சொல்லியும் அவ புரிஞ்சுக்கல, இனிமே நம்ம உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம், சாக வேண்டியதான்னு நினைச்சு சாக போறாங்க. அப்ப அவங்க அம்மா பார்த்துட்டு ஓடி வந்ததும், டே கவின் என்னடா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, ஏண்டா உன் காதலை சொல்லியும் அவ ஏத்துக்கல அப்படிங்கிற போது அவ கட்டிக்க போறவரை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கா, உன்னை பத்தி நினைக்கல, இனிமே அவளை நீ மறக்கிறது தாண்டா நல்லது, நீ சாகுறேன்னு முடிவு பண்ணினா அதுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கையில என்னடா இருக்கு, நானும் சாக போறேங்கிறாங்க. அம்மா வேண்டாம்மா, உனக்காக நான் இருக்கேன், எனக்காக நீ இருன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் ஆயிடுறாங்க.
லட்சுமியும்
சிவராமனும் பேசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அஞ்சலிக்கு அமைஞ்ச வாழ்க்கையில சந்தோஷம் இருக்கு, இருந்தாலும் ஏதோ ஒரு பயம் எனக்குள்ள இருந்துகிட்டே இருக்குதுங்கிறாங்க லட்சுமி. என்ன லட்சுமி இப்படி பேசுற, மருமக மகனுக்கு சமம்னு சொல்லுவாங்க, ஆனா இந்த மகேஷ் நம்மளுக்கு பையனாவே இருக்காரு, கல்யாணத்தை தான் நம்மளால சிறப்பா நடத்த முடியல, ஆனா அந்த பையன் நம்ம பொண்ணோட கல்யாணத்தை தானே நடத்துறேன்னு முன் வந்திருக்கானே, இதுக்கு முன்னாடியே கட்டிக்கிற போற பொண்ணை கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறானே, இதை விட என்ன லட்சுமி வேணும் நமக்கு.
நம்ம பொண்ணோட கல்யாணத்துக்கு அவங்க ரெண்டு
ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்யோன்யத்தை பார்க்கும்போது நம்ம ரெண்டு பேரும் எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் இருப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுங்கிறாங்க லட்சுமி. அப்புறம் என்ன நம்பிக்கை வந்துருச்சல்ல, இனிமே நீ பயப்படாத, அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்றாங்க சிவராமன். தீபா அவங்க அப்பா வீட்டுக்கு வந்திருக்காங்க. வாடியம்மா வா, என்ன உன் புருஷன் கூட பைக்லயே வந்து எப்பவும் காரை விட்டு இறங்கவே மாட்டேன், ஆனா இன்னைக்கு பாரு பைக்ல வந்து இறங்குறேன்னு கேக்குறாங்க பாட்டி.
ஆமா
பாட்டி என்ன செய்யறது, நான் பைக்ல வந்தேன், எனக்கு அதுவும் சந்தோஷம் தாங்கிறாங்க தீபா. தீபா நீ நல்லா இருக்கியா அப்படின்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. போமா, இப்ப எல்லாம் நீ என்ன மதிக்கிறதே இல்லை, என்கிட்ட நீ எந்த ஒரு விஷயத்தையும் சொல்றது இல்லை, அதனால உன் மேல எனக்கு கோவங்கிறாங்க.
என் தம்பிக்கு
பொண்ணு பாக்குறதுல எனக்கு ஆசை இருக்காதா, ஏன் நீங்களே எல்லாம் பாத்துக்குவீங்களா, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா என்ன?
அங்க வெற்றி
வராங்க. ஓஹோ நீ இவங்களோட சேர்ந்துக்கிட்டியா, ஆமா உனக்கு பிடிச்ச மாதிரியே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாத்துக்கும் எனக்கு எத்தனை பொண்ணு தான் நீங்க பாப்பீங்க.
டே டே
யார் என்ன சொன்னாலும் டே நீ ஒன்றும் பயப்படாதடா, ஆனாலும் நான் பாக்குற பொண்ணு மாதிரி வருமா, எப்படிப்பட்ட பொண்ணு செட் ஆகும்னு எனக்கு தாண்டா தெரியும்.
உனக்கு எல்லாரும்
சேர்ந்து நம்மளுக்கு கப்பங்கட்ட பாக்குறாங்களே, நாம எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு நினைக்கிறாங்க வெற்றி. அடியே நாங்க எல்லாருமா சேர்ந்து இவனுக்கு பொண்ணு பார்த்து நொந்து போயிட்டோம், நீயே பார்த்து ஒரு பொண்ணு சொல்லு, அப்பவாது அவன் ஓகே சொல்லுவானான்னு பாக்கலாங்கிறாங்க வெற்றியோடம்மா. மேட்ரிமோனியில சூப்பரா செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் லேப்டாப் எடுத்துட்டு வந்து ஆன் ஆக மாட்டேங்குதுன்னு வெற்றியை கூப்பிடுறாங்க. லேப்டாப் ஆன் ஆகலைன்னா அதை சர்வீஸ் கொடுங்க, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, வேலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க வெற்றி. தீபா உடனே கேசவனுக்கு ஃபோன் பண்ணி இப்போ வந்து லேப்டாப்பை ஆன் பண்ணி கொடு ப்ளீஸ், வந்துட்டு போயேன் அப்படின்னு சொன்னதும் வேற வழியே இல்லாம கேசவன் அந்த வீட்டுக்குள்ள வராங்க. கேசவன் உள்ள வந்து எப்படியும் லேப்டாப்பை ஆன் பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்படி பிரயோஜனமே இல்லாம சுத்திட்டு இருக்கறதுக்கு இப்படி ஏதாவது பிரயோஜனமான வேலையை பார்த்தாவது நாலு காசு சம்பாதிக்கலாம்னு ஜாட பேசுறாங்க வெற்றியோட அப்பா.
வாழ்
லட்சியத்தோடு இருக்கிற ஒருத்தன் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையில எல்லாம் நம்ம ஈடுபட முடியாது. என் லட்சியத்தில் நான் ஒரு நாள் கண்டிப்பா ஜெயிப்பேங்கிறாங்க கேசவன்.
அவன்
இப்போ ஒரு நாள் என்னை பத்தி தெரியும்னு சொல்லிட்டு கேசவன் வெளியில வராங்க. ஆமா, சாதிச்சு கிழிச்சிட்டாலும் ஏமா உன் புருஷன் சாதிச்சு கிழிச்சன்னைக்கு சொல்லு, நான் வந்து கட் அவுட் வைக்கிறேங்கிறாங்க வெற்றியோடப்பா.
சம்பாத்தி
என்னன்னு வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாமையே காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாரு, உன்னை சொல்லணுமா? டீ பாபா கேவலமா அவங்க அப்பா பேசுறாங்க. தியா நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கா. அங்க ஜெகனோட அம்மா வராங்க. ஐயோ ஐயோ, என்னது காலையில நான் போட்டது போட்டபடி எல்லாம் அப்படியே கிடக்குது, இது எல்லாம் சுத்தம் பண்ணாம தூங்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி தியாவை எழுப்பி விடுறாங்க.
இதெல்லாம்
க்ளீன் பண்ணு, என்னடி தூக்கம் அப்படின்னு எழுப்பினதுக்கு அப்புறமா தியா எழுந்திருச்சு, இப்போ க்ளீன் பண்ணிடுறேன் பாட்டி அப்படின்னு சொல்லி க்ளீன் பண்ணிட்டு இருக்கா. அந்த நேரம் பார்த்து பாட்டிக்கு ஒரு ஃபோன் வந்துடுது. ஃபோனில் பேசிகிட்டே இருக்காங்க. தியா அங்கிருந்து எப்படியோ வெளியில எஸ்கேப் ஆகி வெளியில வர்றாங்க.
ஃபோன் பேசி
முடிச்சுட்டு ஜெகனோட அம்மா வந்து பாக்குறாங்க. தியாவுக்கானா எங்க போயிட்டாவ, இப்பதானே இங்க தொடச்சிட்டு இருந்தா, இப்ப காணுமே, இவளுக்கு குளிர் விட்டு போச்சு, என்ன திமிரு, எல்லாம் பண திமிரு, இப்படியே விடக்கூடாது, கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிக்கணுங்கிறாங்க.
இவளை பாட்டி
தியா தியான்னு கூப்பிட்டுட்டு ஜெகன் மோனிகா ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு தியாவை காணண்டாங்கிறாங்க. எது தியாவை காணுமா, வீடு முழுக்க நல்லா தேடி பார்த்தீங்களான்னு மோனிகா கேட்குறாங்க. எல்லா பக்கம் பார்த்துட்டு அவளை காணோம்.
காலதாமா
நின்றுட்டு இருந்தா வீட்டையும் சல்லடையா சலிச்சு பார்த்துட்டு இப்ப எங்க தெரியும் அவளை காணோம்.
செக்யூரிட்டி
கூப்பிடுறாங்க. நீ இவ்வளவு நேரம் எங்க போனேன்னு கேக்குறாங்க. பக்கத்துல போய் டீ குடிச்சிட்டு வர போனேங்கிறாங்க. ஏய்யா நீ டீ குடிச்சிட்டு வர போன நேரத்துல எங்க வீட்டு குழந்தைய காணாயா?
ஜெகன்
செக்யூரிட்டியை திட்டிட்டு இருக்கும்போது மோனிகா சொல்றாங்க, ஜெகன் இன்னைக்குன்னு பார்த்து லாயர் வேற வராங்க, அவர் வர நேரத்துல இப்ப குழந்தைய காணோம்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலைங்கிறாங்க மோனிகா.
நீ ஒன்றும்
கவலைப்படாத மோனிகா, அவ எங்க போயிருப்பான்னு எனக்கு தெரியும், வா போலான்னு ஜெகன் மோனிகா ரெண்டு பேரும் துளசியோட வீட்டுக்கு.
போறாங்க.
துளசியோட வீட்டுல கவிதாவும் லட்சுமி அம்மாவும் சீக்கிரமா அளவு ஜாக்கெட் எல்லாம் கொடுத்து கல்யாணத்துக்குள்ளேயே தைச்சுக்கணும், இல்லைன்னா நம்ம அவசரத்துக்கு கொடுக்க மாட்டாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க.
லட்சுமி
எனக்கு நீயே தைச்சு கொடுத்து, நீ தைச்சு கொடுத்தா தான் எனக்கு சரியா இருக்குங்கிறாங்க பாட்டி. இந்த பக்கமா அஞ்சலி வந்ததும் என்ன பாட்டி கச்சேரி ஆரம்பிச்சிட்டியான்னு கேக்குறாங்க. ஆமாடி, காலை சலங்கையை கட்டி தம்பட்டி எல்லாம் வச்சு நான் கச்சேரி ஆரம்பிச்சுட்டேன், நீ போய் உன் அப்பா அண்ணன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, நான் கச்சேரி பண்றேங்கிறாங்க.
தாளம்
போ பாட்டி, உனக்கு எப்பவுமே கேளுங்கன்னு இருந்தாங்கிறாங்க. சிரிக்கிறாங்க எல்லாரும்.
ஜெகன் மோனிகா
ரெண்டு பேரும் அங்க வர்றாங்க. அவங்கள பார்த்ததும் அடடே உள்ள வாங்கன்னு வரவேற்கிறாங்க. வரவேற்பெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எங்க வீட்டு தியாவை எங்கேன்னு கேக்குறாங்க. எது தியாவை எங்கேன்னு கேக்குறீங்க, எங்களுக்கு எப்படி தெரியுங்கிறாங்க. ஏ நடிக்காதடி, உன்னை பத்தி எங்களுக்கு நல்லா தெரியும், அண்ணியும் தவிர அவளுக்கு வேற யாரையுமே தெரியாது, அநேகமா நீ தான் அவளை கூட்டிட்டு வந்து இங்க வச்சிருப்ப, முதல்ல தியா எங்க சொல்ல போறியா இல்லையா, சும்மா நீ நடிக்காத, அவ இருக்கிற இடம் உனக்கு தான் தெரியும், எங்க வச்சிருக்க சொல்லு சொல்லுன்னு கேக்குறாங்க ஜெகன்.
எங்க அண்ணனையும்
சார் என்ன நம்புங்க சார், தியா எங்க போனான்னு எனக்கெல்லாம் தெரியாது சார், நான் கூட்டிட்டு வரவே இல்லைங்கிறாங்க துளசி. ஏமா தியாவுக்கு என்ன ஆச்சு சொல்லுங்கம்மா, துளசி அந்த குழந்தை மேல உயிரையே வச்சிருக்கா, அவ எப்போ போனா எங்க போனான்னு சொல்லுங்கன்னு கேக்குறாங்க லட்சுமி. தியா காலையில வரைக்கும் எங்க கூட தான் இருந்தா, இப்ப எங்க போனான்னு எங்களுக்கு தெரியல. தியாவை பொறுத்த வரைக்கும் உங்க பொண்ணை தவிர அவ வேற யாரையும் தெரியாது, அநேகமா உங்க பொண்ணை தவிர எங்க தியா வேற எங்கேயும் போயிருக்க மாட்டா, ஒழுங்கு மரியாதையா எங்க புள்ள எங்க இருக்குன்னு சொல்லல, உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்னு மிரட்டிட்டு இருக்காங்க ஜெகன். தியா பாப்பா வீட்டை விட்டு வெளியில வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா விசாரிச்சுக்கிட்டே வரா. எங்க துளசி அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போறீங்களாங்கிறாங்க. உங்க துளசி அம்மா யாருன்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்றா பாப்பா. ஒவ்வொருத்தரா கேட்டு கேட்டு தெரியாதுன்னு சொன்னதும் தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்கா தியா. அங்க வெற்றி உட்காந்துருக்காரு பைக்ல. வெற்றி கிட்ட போய் எங்க துளசி அம்மா கிட்ட என்ன கொண்டு விடுறீங்களான்னு கேக்குறாங்க.
உங்க துளசி அம்மாவா, அவங்க எங்க இருக்காங்கன்னு கேக்குறாங்க. அவங்க இருக்கிற இடம் தெரியாது, எனக்கு அம்மா மட்டும்தான் தெரியுங்கிறா. அப்படியா, சரி ஃபோன் பண்ணி தரேன், ஃபோன் நம்பர் தெரியுமான்னு கேக்குறாங்க. தெரியுங்கிறா பாப்பா. துளசி வீட்டுல ஜெகனும் மோனிகாவும் துளசி குடும்பத்தையே மிரட்டிட்டு அடுத்தது தெரிஞ்ச இடத்துக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கமா துளசியும் ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணி அவங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் பாப்பா வந்தாலான்னு விசாரிக்கிறாங்க. யாருமே வரலன்னு சொன்னதுக்கு அப்புறமா எங்க போனான்னு தெரியலையே, யாரை கேட்கறன்னு தெரியலையேன்னு முழிச்சிட்டு இருக்காங்க துளசி.
வெற்றி
தியா பாப்பா கிட்ட ஆமா உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு சொல்ற, உங்க அம்மாவோட வீட்டு அட்ரஸ் தெரியுமான்னு கேக்குறாங்க. தெரியாதுங்கிறா பாப்பா. சரி உங்க அம்மாவோட போட்டோவாவது இருக்கான்னு கேக்குறாங்க. அதுவும் இல்லைங்கிறா பாப்பா.
சரி அப்போ
ஃபோன் நம்பராவது இருக்குன்னு கேட்கும்போது ஆ எங்க அம்மா கிட்ட நான் பேசியிருக்கேன், நம்பர் இருக்குன்னு சொல்றா. அப்படியா, அப்ப இதை முதல்லயே சொல்லியிருக்கேன்ல, அட்ரஸும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், நான் ஃபோன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி நம்பர் போட்டு கொடுக்குறாங்க. துளசி பார்த்துட்டு என்னது புது நம்பரா இருக்கேன்னு ஃபோன் அட்டன் பண்றாங்க துளசி.
துளசி
அந்த பக்கமா வெற்றி தான் பேசுறாங்க. மேடம் உங்க பொண்ணு உங்ககிட்ட பேசணுமாமேங்கிறாங்க. அதை கேட்டதும் சந்தோஷப்படுறாங்க துளசி. அப்படியா அப்படின்னா ரியா கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னதும் ரியா கூப்பிட்டு பேசுறாங்க. அம்மா துளசி அம்மா நீங்க எங்க இருக்கீங்கன்னு கேட்க பேசிட்டு இருக்கும்போது உடனே மோனிகா ஓடி வந்து போனை பிடிங்கிறாங்க.
கேக்குறா.
ரியா நீ எங்க இருக்க அப்படின்னு கேட்டதும் மோனிகாவோட குரல்னு தெரிஞ்சதும் நீங்க யாருன்னு கேட்கிறா பாப்பா.
உனக்கு
போனை கொடுத்தாருல அவர்கிட்ட ஒரு நிமிஷம் கொடுன்னு சொன்னதும் வெற்றி கிட்ட கொடுக்குறா பாப்பா.
சார்
ஏன் எங்க இருக்கா, உங்ககிட்டயா இருக்கா, உங்க அட்ரஸ் சொல்றீங்களா அப்படின்னு மோனிகா அட்ரஸை தெரிஞ்சுக்கிட்டு போனை கட் பண்ணி கொடுத்துட்டு போறாங்க. துளசி அவங்களுக்காக வரைக்கும் கேட்டு பாக்குறாங்க. தியா எங்க இருக்கா சொல்லுங்க மேம் சொல்லிட்டு போங்கன்னு கேக்குறாங்க. முறைச்சிட்டு போறாங்க மோனிகா. துளசி மறுபடியும் அதே போன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி பாக்குறாங்க. தியா தான் பேசுறா. தியா ஏமா சொல்லாம வெளியில வந்த, சரி நீ எங்க இருக்க, நான் உன்னை பாக்கணுங்கிறாங்க துளசி.
அம்மா
நானும் உங்களை பார்க்கணும், எனக்கு ரொம்ப பசிக்குது, வீட்டுல எனக்கு சாப்பாடே கொடுக்கறது இல்லைன்னு அழுகிறா தியா.
இத
கேட்டதும் அப்படியே பதறி போயிடுறாங்க துளசி. சரி சரி உங்ககிட்ட போனை கொடுத்தாங்கல்ல அந்த அங்கிள் கிட்ட ஒரு நிமிஷம் போனை கொடுங்கிறாங்க. அங்கிள் உங்ககிட்ட எங்க அம்மா பேசணுமா அப்படின்னு சொல்லி போனை கொடுக்குறா பாப்பா.
வெற்றி
போனை வாங்கினதும் சொல்லுங்க மேடம்ங்கிறாங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமாங்கிறாங்க. ஹெல்ப் பண்றதுக்கு தானே நான் இருக்கேன் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. பாப்பா பசிக்குதுன்னு சொல்றா. நான் உங்களுக்கு உடனே பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விடுறேன், அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுங்க சார், பசிக்குதுன்னு சொல்றா, பசி யாரு சாப்பாடு வாங்கி கொடுங்கங்கிறாங்க.
ஓ அப்
அப்படியா சரி நான் சாப்பாடு வேணுங்கிறத வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி ஹோட்டல் கூட்டிட்டு போறாங்க வெற்றி. இங்க துளசி சொன்னதுக்கு அப்புறம் அழலுன்னு அழுதிட்டு இருக்காங்க. சே இவங்கெல்லாம் என்னதான் மனுஷங்களோ, குழந்தைய இப்படியா பசியோடும் பட்னியோடும் போடுவாங்க, இவங்கெல்லாம் மனுஷங்களே கிடையாது. இதே நானா இருந்தா அவங்கள வெட்டி கொன்னே போட்டுருவாங்கிறாங்க அஞ்சலி. இங்க பாரு கோபத்தால இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இருந்தாலும் பொறுமையா தான் கையாளணுங்கிறாங்க.
எதுவா
சரிம்மா நீ சொல்றதும் சரிதான்ங்கிறாங்க அஞ்சலி. வெற்றி ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் வேணுங்கிறத வாங்கி கொடுக்குறாங்க. தியாவும் வேண்டியதெல்லாம் சாப்பிட்டு இன்னும் எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரீங்களாங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பத்து வேணாலும் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப துளசி வெற்றிக்கு ஃபோன் பண்றாங்க. சார் நீங்க தப்பா நினைச்சுக்கலைன்னா நான் அவகிட்ட வீடியோ கால் பேசலாமாங்கிறாங்க. ஐயோ என்ன மேடம் இப்படி கேட்குறீங்க, உங்க பொண்ணுகிட்ட நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்க, இப்பவே பேசுங்க அப்படின்னு சொல்லி வீடியோ கால் போட்டு கொடுக்குறாங்க வெற்றி. வீடியோ கால் பேச பேச லைன் கட் ஆயிருதோ. அதுக்கப்புறம் துளசியும் இந்த பக்கமா தியாவும் பதறி போயிடுறாங்க. போனை கட் பண்ணிக்கிறாங்க வெற்றி.
அந்த பக்கம்
பக்கம் திரும்பி பார்த்தா ஜெகனும் மோனிகாவும் வந்துட்டாங்க. வந்ததும் அவங்கள பார்த்ததும் சாப்பிட்றத நிறுத்திடுறா தியா.
தியா
குட்டி அங்கிள் கிட்ட சமத்தா இருந்தியா அப்படின்னு நலவு மாதிரி கேட்டுட்டு வராங்க மோனிகா.
நீங்க
தான் துளசி அம்மாவான்னு கேட்குறாங்க வெற்றி. இல்ல இல்ல நான் இவளோட அத்தை மோனிகாங்கிறாங்க.
சார்
கொஞ்ச நேரத்துல பாப்பா வீட்டை விட்டு வெளியே வந்துட்டா, காணானதும் நாங்க பதறி போயிட்டோங்கிறாங்க ஜெகன்.
எங்க
பாப்பாவுக்கு இவ்வளவு நேரமா நீங்க பாதுகாப்பு கொடுத்து வச்சிருந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
தியா குட்டி நம்ம வீட்டுக்கு போலாமா அப்படின்னு ஜெகன் பாசமா பேசுறாங்க. என்னாச்சு இந்த பாப்பா இவ்வளவு நேரமா சந்தோஷமா இருந்தா அத்தையும் மாமாவையும் கண்டது இப்படி சோகமா போறாளே அப்படின்னு வெற்றிக்கு சந்தேகம் வருது. ஜெகனும் மோனிகாவும் ஒரு வழியா தியாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்க வக்கீல் வராங்க.
வக்கீல்
வந்து துளசி வரணும்னு சொல்லிடுறாங்க. எதுக்கு துளசி அப்படின்னு கேக்குறாங்க. இந்த உயில்ல துளசியோட பேரும் சம்மந்தப்பட்டிருக்கு, அதனால அவங்க வந்தே தீரணுங்கிறாங்க. அதுக்கப்புறம் மோனிகாவும் ஜெகனும் சேர்ந்து துளசியை வரவழைக்கிறாங்க.
துளசி
கூட அவங்க அம்மாவும் அண்ணனும் கூட பாதுகாப்புக்கு வராங்க. வக்கீல் தியாவோட அப்பா எழுதி வச்ச உயிலை படிக்கிறாங்க.
என்
மகளுக்கு பதினெட்டு வயது ஆகுற வரைக்கும் அவளை நல்லபடியா வளர்த்தவங்களுக்கு சொத்தில் சரி பாதி பங்கு போய் சேரும்.
எனது
என்னோட உயிலின்படி குழந்தைய வளர்க்கும் பொறுப்பை நான் துளசியிடம் ஒப்படைக்கிறேன்னு வாசிக்கிறாங்க. என்னோட சொத்துக்கள் அசையும் சொத்து, அசையா சொத்து அனைத்து நிறுவனங்களையும் இருக்கும் நிறுவனத்துக்கும் துளசியே பொறுப்பாவார். சொத்துக்களின் அனைத்து சைன் அட்டார்ட்டியா அனைத்து சொத்துக்களுக்கும் துளசியே நியமிக்கிறேன்னு எழுதியிருக்காங்க.
அனை மோனிகா இதுக்கெல்லாம் சான்ஸே இல்லைன்னு நிக்கிறாங்க.
மோனிகா எழுந்திருச்சு வக்கீல் கிட்ட சொல்றாங்க, இதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை, எங்க அண்ணா அப்படியெல்லாம் எழுதுற ஆள் கிடையாது. ஆனா இவ தான் எங்க அண்ணனை ஏதோ என்னமோ பண்ணி மயக்கி இப்படியெல்லாம் எழுத வச்சிருக்காங்கிறாங்க மோனிகா.
ஆமா
ஆமா சார், அப்படிதான் நடந்திருக்கும். கூட பிறந்த தங்கச்சியை விட்டுட்டு யாரோ ஒருத்திக்கு எப்படி சார் எழுதியிருக்க முடியுங்கிறாங்க ஜெகன். கண்டிப்பா அப்படிதான் ஏதோ நடந்திருக்குன்னு மோனிகா சொன்னதும் துளசி இனிமே இதுக்கு மேல இங்க இருக்க வேண்டாம், வா போலான்னு கூப்பிடுறாங்க கேசவன். ஏ தியா இறங்குடி கீழே அப்படின்னு மோனிகா தியாவை மிரட்டுறாங்க. இல்ல இல்ல நான் துளசி அம்மா கூட தான் போவேன்னு சொல்றா தியா.
மோனிகா
மோனிகா துளசிக்கிட்டு இருந்த குழந்தைய வலு கட்டாயமா பிடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த துளசியோட அண்ணா சரி வா துளசி நம்ம போலாம் வா, நமக்கு ஏன் வீண் பிரச்சனை, வா போலான்னு இழுத்துக்கிட்டு போயிடுறாங்க. சார் இதுக்கு என்ன பண்ணலான்னு ஜெகனும் மோனிகாவும் கேட்கறாங்க. சமாதானமா பேசி இதுக்கு ஒரு முடிவுக்கு வாங்க, இந்த உயிலையெல்லாம் நம்ம யாராலும் மாற்ற முடியாது, துளசிக்கு தான் முழு பங்கு போய் சேருன்னு சொல்லிடுறாங்க வக்கீல். அதுக்கப்புறமா துளசி வீட்டுல இருந்து எல்லாத்தையும் கூப்பிடுறாங்க.
மோனிகா
அவன் ஜெகனும் பணிஞ்சு போய் கூப்பிடுறாங்க. துளசியோட அம்மா அண்ணா எல்லாரும் வந்திருக்காங்க.
இரு
இருக்கிற சொத்துக்களுக்கும் துளசி தான் கையெழுத்து போடணும், குழந்தையும் துளசி தான் வளர்த்தணும்னு அவங்க அண்ணன் எழுதியிருக்காங்க. நீங்க எல்லாரும் பேசி முடிவுக்கு வாங்கன்னு சொல்றாங்க வக்கீல்.
என்ன
என்ன சார் அநியாயமா இருக்கு, ஆனா துளசியை கல்யாணம் பண்ணிக்கிறதா தான் இருந்தது, அவங்க கூட நிச்சயதார்த்தம் மட்டும்தான் நடந்தது, ஆனா அவங்க ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்றாங்க மோனிகா. அதுக்காக ஒன்றும் பண்ண முடியாது மேம், இருக்கிற சொத்துக்கள் எல்லாமே துளசி பேர்ல தான் எழுதியிருக்காங்க, இதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேச முடியாதுங்கிறாங்க வக்கீல்.
இரு
துளசியோட அம்மா பார்த்துட்டு சரி சொத்துக்கள் எல்லாம் நீங்களே வச்சுக்கோங்க, குழந்தைய மட்டும் எங்க கிட்ட கொடுத்துருங்க, எங்க துளசி பாத்துக்குவா வளர்த்திக்குவாங்கிறாங்க.
எங்க
வீட்டு குழந்தைய உங்ககிட்ட கொடுக்கறதா, உங்க வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போங்கன்னு அனாவசியமா தூக்கி எறிஞ்சு பேசுறாங்க மோனிகா. இங்கிலீஷ்ல பேசுனதும் சரியான பதிலடி கொடுக்குறாங்க லட்சுமி அம்மா. உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா, நாங்க போட்ட கண்டிஷனுக்கு நீங்க ஒத்துக்கிட்டா நாங்களும் சரின்னு சம்மதிக்கிறோம், இல்ல பத்திரத்திலையும் உயில் படி என்ன இருக்கோ அதன்படியே நடந்துக்கலாங்கிறாங்க லட்சுமி.
இதை.
கேட்டது மோனிகாவும் ஜெகனும் அதிர்ச்சியில உட்கார்ந்துருக்காங்க. சொத்து வேணுமா குழந்தை வேணுமான்னு கேட்கும்போது மோனிகா சொத்து தான் வேணுங்கிறாங்க, குழந்தை தான் வேணுங்கிறாங்க துளசி. இப்ப குழந்தையோட வந்திருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு நாளை சொல்ல பார்க்கலாம்.